ஓட்டுச்சிட்டு நல்லா மடித்து அந்த பாக்ஸில் போடுங்க ஏய் என்ன ஓட்டு சிரிப்பு கொடுத்து விட்டா மட்டும் பற்றாது போட்டு வெளியே வரேன் நம்மளுக்கு போட்டிருக்கானாங்கிறதை கன்ஃபார்ம் பண்ணி கேட்க சரிங்க ஆ ஏய் யாருக்கு ஓட்டு போட்ட போட்டேன் ஏய் உண்மையை போட்டேன் போட்டேன் சொல்லு சத்தியமா உனக்கு தானே போட்டேன் என்ன அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன் சொன்னேன் உனக்கு போட்டேன்னு சொன்னேன் இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அண்ணே அவர்தான் வாங்குன காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்கட்ட வாங்குன காசுக்கு தென்னமர சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்தம் ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உன் கைய தரமா குத்து ஆ எல்லா கட்சியும் காசு வாங்குறது எல்லா கட்சியும் போறது ஐயோ பகை இல்லாம போறீங்களா ஒரு ஒரு யோக்கிய நார பயில வளைச்சு வளைச்சு குத்தி இருக்கானையா ஏய் டேய் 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 வாங்க அம்மா நீ யார் கூட்டி போட்டா நான் சின்ன தென்னமரத்துக்கு தான போட்டுர்க்கேன்

அப்புறம் இங்கே வந்த நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிடற பழக்கமே இல்லையா சாமி கும்பிட வரல அம்மனை சாமி கும்பிட அம்மனா அந்த அம்மன் எங்கெங்க இருக்குது போயா போய் மோல இருக்கிற அம்மனை கும்பிடு புதுசா ஒரு பேர் கூடாது

சரி சரி போங்க தெரியாம பண்ணிட்டேன் அதுக்கே உங்க பேர் சொல்றீங்க இது பாரு அதிகபடி பேசாத அபிஷ்டு வாயை பொத்து ஏ வாய வாய டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பார்க்கற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாட்டியே தான் பார்க்கற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா சாமி குமர மாதிரி கண்ண முடிட்டே போய் நேரா அந்த புள்ள மேல மோதிடு லெஃப்ட் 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 ரைட் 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 லெஃப்ட் லெஃப்ட்

நான் உங்கள் தேங்காய் வெடிச்சதுக்கு சாரி கேட்டேன் இங்கே தேங்க்ஸ் சொல்கிறீங்க ஆக்சுவலா உங்க கூட பேசணும்னு தாங்க நான் வந்தேன் இவன் என்னென்னமோ ஐடியா கொடுத்தான் ஒன்றும் வேலைக்கு ஆகல கடைசியா பாருங்க ஆண்டவனே பார்த்து ஒரு தேங்காய் மூலமா உங்களை முதல்ல என்கிட்ட பேச வச்சுட்டா ஹம் ரொம்ப வலிக்குதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு காலம் போயிருந்தாலுமே சந்தோஷமா தான் இருப்பான் ஏன்னா இந்த மாதிரி சந்தோப்பம் அவனுக்கு கிடைக்குமா ஹே என்னடி தேங்காய் பசங்க பேசிட்டு இருக்கேன் வா போலா

ஐயா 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 டேய் எனக்கு வந்த போனை அங்க அட்டன் பண்ணது நானே நீமா எல்லாரும் அட்டெண்ட் பண்ணீங்க அத ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க அச்சி நேரயில கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேனே அச்சி அச்சி போன் கூட கண்டுபுடிக்க முடியல உடனே அண்ணே ம் உங்கள் தயவுல எனக்கு நாற்பது கிழமை தலைவர் உதவி கொடுத்தீங்க ஆமாம் அந்த சின்னசாமிக்கு ஜெயநல உதவி கொடுத்தீங்க அதை என்ன மதிக்கவும் மாட்டுக்கிறாங்களே எல்லாமே நாங்கள் கொஞ்சம் கண்டிச்சு வைங்களேன் அண்ணே அது மட்டும் இல்லை முருகேசன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஹலோ யார் பேசுகிறதுங்க

நீயே போன போட்டுட்டு உபயோகத்தில் உள்ளதுன்னு வேற சொல்றியடா டேய் அடிக்கடி போன்ல கேக்குற வார்த்தையை அவசரத்துல சொல்லி தொலைஞ்சிட்டேன்டா வா ஒரு முடிவு எடுத்துக்கணும் பதறுது வா ஆதித்யா அங்கிட்டும் இங்கிட்டு போகாம அங்கனக்குள்ளயே வா இருக்க போறேன் ஒண்ணு செய் இந்த வாட்டி நீ பேசாத நான் பேசுறேன் ஏன் ரோஹா இப்படி இருக்கு பாப்பா ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் பா பாத்தம்

இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி பிடிச்சி சீரியல போறேன்னு சொல்ல போற இரு கையில மணியா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் உனக்கு

பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் உட்காந்து உட்காந்து கல் மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே மத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் பிரண்ட் ஆயில் போயா போயா நம்மல கண்டாவே மாரிர்ராங்கியா தெரியும் போலும் ஸ்டாப் stop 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 பாரா என்ன தா இங்கே நிக்கிறே வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு நாங்க என்ன நனமான பஞ்சர் கடைய வச்சிருக்கேன் அப்படியே தள்ளிட்டு போனா அவன் வந்து உட்கார்ந்திருப்பா போய் ஒட்டு அன்பு ப்ளீஸ் 10 மணிக்கு போனதா வீணாக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடி கொஞ்சம் ஹாஸ்பிடல்ல இறக்கி விட்டுடுங்க வண்டில எங்க மேடம் இருக்கு வேணா நீ பின்னால உட்காரு நான் முன்னால நின்னுக்கறே வாடா டேய் நீங்க நில்லு அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்களை கூட்டிட்டு போறேன் அப்ப நான் எங்க போறது நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ்

பெட்டிப்பட்ட நேரத்தில் உள்ளவா வா நம்ம பயம் லவ் பண்ணுறதுக்கு கண்டவீட்டெல்லாம் அசிக்கப்பட வேண்டியிருக்கு சை ஐயா புதகை டீ ஸ்டார் என்ன பண்ணுறது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊரில் ஒருவனையும் தெரியாது சமானி பை ராமசாமி உயிர் பிரிந்தது இன்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் எரிதி உருவலத்தில் கலந்து கொண்டனர் அடாடா டாடாடா அண்ணே எப்படிப்பட்ட நடிக அண்ணே நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சித்திரமாகவும் நடிப்பாரு

எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு அண்ணே ரெண்டு மூணா போடுங்க நான் என்ன சொல்றேன்னா சின்ன பையலா இருக்கட்டும் பெரிய பையலா இருக்கணும் நியாயம் நியாயமா இருக்கணும் நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் அத காண்டி ரோட்ல போறவன புறா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கு உன் வீட்ல என்ன இருக்கு ஜாமான் ஜட்ட என்ன இருக்கு இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம் சாலி தலமா பேசிக்கிட்டு இந்தாங்க அப்பா ரெண்டு மூணா தான போடுங்க ஆமா ஆமா கொட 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 அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேச கூடாது எதா இருந்தாலும் நியாயமா பேசணும் மாலியா ஏனே பெருமாளா வந்தாப்லயா யார் நம்ம பெருமாளா அவன் காலையில வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு பஸ்ல போய்ட்டானப்பா இது பெருமாள் வந்தானா எப்பனே சொல்லவே இல்ல

நீ குரக்கரே হিংসை தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறக்கு குத்துபுலி பா நீங்க குத்துபுலி எனக்கு அந்த பெருமாளே நாமசாமி நான் விட்டு குத்துபுலி பா பதபடியார்க்க. அதுக்கு உசருக்கு சார் அன்பீங்க. தெரியுமா என்னைக்கு நீங்க பேசி பிரச்சனை இல்லை. நான் போய் கூட்டி வந்து பஞ்சாயத்து இவங்க போற வேதா பார்த்தா யாராவது ரெண்டு பச உண்மையிலேயே கூட்டி வந்து இவங்கதான் பெரும்பாலும் ராமசாமி பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிச்சாலும் பறிப்பான பானை ஓடிடலாம் நம்மளும் கிடைக்காது நீ வந்து வெளியூர் நினைச்சியா சொந்த கோவில் உங்க கோயிலா வரிசையில் வந்து தப்பா போச்சுருக்கணுமா

பாயில வந்து புடிக்கு திங்க ஆசைப்பட்டவன் மிச்சம் மீதி இல்லாம இல்லாதேப்பான் கம்பிக்குள்ள இப்படி ஒரு டிரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு வேணுமா